இந்த செயின் இருக்கிற கூட்டம் மாதிரி செந்தில் பாலாஜியோட கூட்டம் தான் உள்ள நெரிசலை ஏற்படுத்துது. இந்த கூட்டம் தான் தள்ளுமுள்ளை ஏற்படுத்தணும். அவங்க எதிர்பார்த்தது 100க்கு மேற்பட்ட சாவு விழுகும், இதோட விஜய் இழுத்து மூடிடலாம். ஆனா அந்த லைவ்ல நடக்கக்கூடிய காணொலிகளையும் அந்த ஊடகத்துல வரக்கூடிய செய்திகளையும் பார்க்கல நம்ம வந்து தனிநபர் விசாரணைன்றது செத்தவன் வீட்டுல போய் துக்க விசாரிக்கிறதா தனிநபர் விசாரணை? செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு விசாரிக்கணும். அது இவங்க விசாரணை கமிஷன் விசாரிக்காது. சுகாதாரத்துறை அமைச்சர் ரயில்ல வர்றாரு. என்ன ஒருத்தர் சின்னவர் துபாயில இருந்து வராரு, காலையில போறாரு, இங்க வராரு. முன்கூட்டியே திட்டமிட்ட வேலை தான் இது. செந்தில் பாலாஜி தான் முழு பொறுப்பு. இவங்க ஏற்பாடு செய்திருந்த ஆட்களோ செருப்பை கொண்டு எறிகிறான் பாருங்க, அது செந்தில் பாலாஜியோட ஆட்கள். அந்த கூட்ட நெரிசலில் பிளேடு போட்டான், கத்தி போட்டான்லாம் ஊடகத்துல பாக்குறோம் நம்ம. அதெல்லாம் யாருன்னா செந்தில் பாலாஜியோட ஆட்கள். தள்ளுமுள்ளை ஏற்படுத்தி ஒரு செந்தில் பாலாஜியும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு இடத்துல. சிரிச்சுக்கிட்டு இருக்காத கேமராவை பார்த்தோன்னே சிவாஜி கணேசன் செவாலியர் சிவாஜிலாம் தோத்துருவார். அந்த சிரிச்சதை அப்படியே சிவாஜி மாத்திர மாதிரி மாத்தி அழுது நேரு சவால் விட்டார். அமைச்சர் நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவங்கெல்லாம் எங்க ஏரியா அவங்கெல்லாம் வர முடியாதுங்க, பாத்துக்குருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அங்கேயும் ஒத்திகை பார்க்கப்பட்டது, ஆம்புலன்ஸ் உள்ள போச்சு. ஒரு அரசு தலைமை செயலாளர் அமுதாவா, அவங்க அமுதவல்லியா, அவங்க உட்கார்ந்து திமுக மாவட்ட செயலாளர் மாதிரி இப்ப நீங்க என்னத்துக்கு விளக்கம் கொடுக்குறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திரு திருமாறன்ஜி அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கேட்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் சார்.
சொல்லுங்க.
இப்ப கரூர்ல நடந்த துயர சம்பவம், எதிர்கட்சிகள் எல்லாம் திமுக தரப்பு சைடு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் அனைவரும் விஜய் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதுல வந்து திமுக கூட்டணியில இருக்கிற தலைவர்கள் விஜயை கைது செய்யணும் அப்படின்ட்டு ஒரு இது கோரிக்கையும் வைக்கிறாங்க. இந்த கரூர் சம்பவத்துல யார் சார் குற்றவாளி உங்களுடைய பார்வையில?
எல்லோருக்கும் வணக்கம். நான் திருமாறன்ஜி பேசுறேன். கரூர் சம்பவம்ன்றது வந்து ஒரு துயரமான சம்பவம். உயிரிழந்த 41 பேருக்கும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக என் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இது முழுக்க முழுக்க திட்டமிட்ட சதி அப்படின்னு தான் நான் சொல்வேன். இது யூடியூப்ல பேசுறவங்க தலைவர்களை வந்து கைது பண்றது அதுக்கெல்லாம் don't care, நான் அதுக்கெல்லாம் நான் பயந்தவன் கிடையாது. ஆனால் உண்மையை சொல்லணும் மக்கத்துல.
24ஆம் தேதி இந்த மேற்கு மாவட்டத்தினுடைய டெல்டா மேற்கு கொங்கு மண்டலத்தினுடைய மேற்கு மாவட்டத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளர் யாருன்னா செந்தில் பாலாஜி. அவர் செப்டம்பர் 24ஆம் தேதி அனைத்து நிர்வாகிகளையும் கூப்பிட்டு கரூர், நாமக்கல் இந்த பகுதியில எல்லாம் கூட்டம் போட்டிருக்கிறார். கூட்டம் போட்டு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, விஜய் 29ஆம் தேதி வர்றாரு, அன்னைக்கு நீங்க எல்லாம் தயார் நிலையில இருக்கணும். அப்போ வந்து கூட்ட நெரிசல் ஏற்படும், அந்த நெரிசலை சமாளிப்பதற்கு அவர்களுக்கு முதலுதவி செய்வதற்கு போன்ற வேலைகள்லாம் நம்ம பார்க்கணும், அவசரகால ஊர்திகள்லாம் தயார் நிலையில இருக்கணும்னு சொல்லி அவர் மீட்டிங்கில் பேசியிருக்காரு. அதற்கான ஆதாரம் உண்டு. அவர் இல்லைன்னா முகத்திரை கிழிச்சிருவேன். இவர் வந்து அவங்க நிர்வாகிகள் கூட, இது விஜய் பேசணும், சுசி ஆனந்த் பேசணும், நிர்மல்குமார் பேசணும், ஆதவ் அர்ஜுன் பேசணும். இந்த மாதிரி கூட்ட நெரிசல் வந்தால் நீங்கள் வந்து தயார் நிலையில் இருக்கணும், ஆம்புலன்ஸ் வந்தால் தூக்கிட்டு போகணும், வைக்கணும், அவங்களுக்கு ஏதாவது நிகழ்ச்சி எனக்கு குறுகலான இடத்த கொடுத்துருக்காங்கன்னு யார் பேசணும்? தவெக நிர்வாகிகள் பேசணும். இவர் ஏன் பேசினார்? அது ஒரு கேள்விக்குறி. அது மட்டும் இல்லை, நேரு சவால் விட்டார். அமைச்சர் நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவங்கெல்லாம் எங்கள் ஏரியாவங்களெல்லாம் வர முடியாதுங்க, பார்த்துக்குருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு சகோதரர் விஜய் அந்த ஊர்ல போய் நல்லபடியா பேசிட்டு வந்துட்டார். அங்கேயும் ஒத்திகை பார்க்கப்பட்டது, ஆம்புலன்ஸ் உள்ள போச்சு. நாமக்கல்ல இதுக்கு முதல்ல நாமக்கல்ல பேசல இரண்டு அவசரகால ஊர்திகள் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்படுது. வரிசையா வர்றப்ப தடுத்து நிறுத்துறாங்க. யார் என்னன்னு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கையில உள்ள பாத்தீங்கன்னா வெறும் விஜயினுடைய படத்தை ஒட்டி உள்ள வந்து வெறும் தண்ணி பாட்டில் இருந்தது. எதுக்கு குறுக்க பொறுக்க போற அப்படின்னா, நாங்க விஜய் கட்சிக்காரங்க, நாங்க அவங்களுக்கு அவசர காலத்துக்காண்டி தண்ணி, அது ஆம்புலன்ஸ் அவசர காலத்துல ஏன்னா தண்ணியை பாட்டில் ஏற்றி தரேன்னு சொல்லி இது காணொலியில இருக்கு. எதுவுமே திருமாறனா பேசல, எல்லாமே காணொலியில ஆதாரப்பூர்வமா பேசுறோம். அடுத்து அதுவும் ஒத்திகை பார்க்கப்பட்டுச்சு. நாமக்கல்ல ஒத்திகை பாடப்பட்டுச்சு. மதுரையில ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லி இந்த பசங்களை எல்லாம் அள்ளிட்டு போனாங்க. அங்கேயும் நெரிசல் ஏற்படுத்தி ஒத்திகை பார்க்கப்பட்டது. அதே போல திருச்சியிலும் ஒத்திகை பாட்டப்பட்டது. ஆனா இவர் என்ன நினைச்சிட்டாரு, இவங்க எல்லாம் டம்மி அமைச்சர், இவர் தான் முதல்வரின் செல்ல வளர்ப்பு பிள்ளை, அந்த வளர்ப்பு பிள்ளைக்கு ஒரு ஸ்பெஷல் மைண்ட் இருக்கும், இவங்கெல்லாம் விட்டதை விட நம்ம நல்லா பண்ணி மேலிடத்துல கோபாலபுரத்துல நல்ல பேர் வாங்கணும், இதை பயன்படுத்தி அரசியலை வந்து மாற்றத்தை ஏற்படுத்தணும். இவங்க ஏற்பாடு செய்திருந்த ஆட்களோ செருப்பை கொண்டு எறிகிறான் பாருங்க, அது செந்தில் பாலாஜியோட ஆட்கள். அந்த கூட்ட நெரிசலில் பிளேடு போட்டான், கத்தி போட்டான்லாம் ஊடகத்துல பாக்குறோம் நம்ம. அதெல்லாம் யாருன்னா செந்தில் பாலாஜியோட ஆட்கள். தள்ளுமுள்ளை ஏற்படுத்தி ஒரு கூட்ட நெரிசலை செயற்கையா ஏற்படுத்துறது.
இப்ப நீங்க இந்த மீனாட்சி அம்மன் கோயில் திருக்கல்யாணத்துல பாத்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. சல்லு புல்லு தள்ளு புல்லு தள்ளுவாங்க. எதுக்கு தள்ளுறாங்கன்னே தெரியாது. வந்து ஏதாவது செயினை கீன்னு அத்திட்டு போயிடுவாங்க. இந்த செயினை இருக்கிற கூட்டம் மாதிரி செந்தில் பாலாஜியோட கூட்டம் தான் உள்ள நெரிசலை ஏற்படுத்தினது. இந்த கூட்டம் தான் தள்ளுமுள்ளை ஏற்படுத்தினது. தள்ளுமுள்ளை ஏற்படுத்தி இந்த அவங்க எதிர்பார்த்தது 100க்கு மேற்பட்ட சாவு விழுகும், இதோட விஜய் இழுத்து மூடிடலாம்னு நினைச்சது. ஆனா அந்த லைவ்ல நடக்கக்கூடிய காணொலிகளையும் அந்த ஊடகத்துல வரக்கூடிய செய்திகளையும் பார்க்கையில பேர் இழப்பு வந்து தவிர்க்கப்பட்டிருக்கு. அந்த பசங்க கொஞ்சம் அலாட்டா இருந்திருக்காங்க. நான் என்னோட சோர்ஸ்ல வச்சு நான் விசாரிச்சு பார்த்த அளவுல இது முழுக்க முழுக்க திட்டமிட்ட சதி. ஒரு அரசு தலைமை செயலாளர் அமுதாவா, அவங்க அமுதவல்லியா, அவங்க உட்கார்ந்து திமுக மாவட்ட செயலாளர் மாதிரி நீங்க ஒரு தனிநபர் விசாரணை கமிஷன் வச்சுட்டீங்க, அப்ப நீங்க என்னத்துக்கு விளக்கம் கொடுக்குறீங்க? அப்ப ஒரு குற்றத்தை மறைப்பதற்கு ஓராயிரம் குற்றம் செய்ய தூண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட பழமொழியின் வெளிச்சம் தான் இந்த விஷயம். நீங்க இந்த வறுமை நிற சிகப்புன்னு பாத்தீங்களா, ஒரு படத்துல கிளைமேக்ஸ் வந்துடும், ஸ்ரீதேவி வந்து எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க, சாப்பிடல. அப்ப நீங்க சாப்பிட்டு வாங்கணும்னே இந்த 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 ஆள்கள்லாம் அடுப்படியில உட்காந்து வெறும் பச்சை தண்ணியை குடிச்சுக்கிட்டு ஏப்பு ஏப்புன்னு ஏப்ப விட்டு மாட்டிக்கிறாங்க பாருங்க. அவ எட்டி பார்ப்பேன், வெறும் பச்சை தண்ணியை குடிச்சிட்டு இருப்பேன். அது மாதிரிதான் இந்த திமுகவுடைய செட்டப்புக்கு இருக்க அமைச்சர்கள் குரூப் இருக்காங்க பாருங்க. இவருங்க பூரா வந்து ஓவர் ஆக்டிங்ல மாட்டிக்கிட்டாங்க. செந்தில் பாலாஜியும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு இடத்துல. சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத கேமராவை பார்த்தோன்னே சிவாஜி கணேசன் செவாலியர் சிவாஜிலாம் தோத்துருவார். அந்த சிரிச்சதை அப்படியே சிவாஜி மாத்துற மாதிரி மாத்தி அழுது, படிச்சு படிச்சு சொன்னேன், நீங்க படிச்சு படிச்சு எங்க சார் சொல்லியிருக்கணும், பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு வருது, வாத்தியார போய் படிச்சு படிச்சு சொல்லுங்க, பிள்ளைடா உனக்கு பிள்ளை எனக்கும் பிள்ளைடா, பிள்ளைய கற்பழிக்காதன்னு அங்க போய் நீ சொல்லல. சிறுநீர் கழிக்க போன பிள்ளைய போய் இந்த சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்டத்துல போய் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதியில போய் குளத்துல வந்து செத்துச்சு, அன்னைக்கு நீ அழுகல. மேற்கூட ஒடிஞ்சு விழுந்துச்சு, அன்னைக்கு நீ அழுகல. அப்ப நீ எல்லாமே ப்ரீ பிளான்டு. அவரு சுகாதார அமைச்சர் ரயில்ல வர்றாரு, என்ன ஒருத்தர் சின்னவர் துபாயில இருந்து வராரு, காலையில போறாரு இங்க வர்றாரு. முன்கூட்டியே திட்டமிட்ட வேலை தான் இது. செந்தில் பாலாஜி தான் முழு பொறுப்பு. திரு ஸ்டாலின் நல்ல பேர் வாங்கணும். ஐயா நான் அடிச்சு பிடிச்சு நான் 100 150 பேரை கொண்டுறேன், நீங்க வந்துருங்க, தவெக விஜயை முடிச்சு விட்டுறலாம். இதுதான் இவங்களுடைய சதி திட்டத்தின் வெளிப்பாடு. என்ன நடந்துச்சோ தெரியல, இறைவன் புண்ணியத்துல அதெல்லாம் வந்துச்சு. அந்த பாதிக்கப்பட்ட பின் தப்பிச்சு வந்த பிள்ளை சொல்லுது, அந்த ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்க பிள்ளை என்ன சொல்லுதுன்னா, என்னைய கழுத்துலயே எத்துனாங்க, கழுத்துல மிதிச்சாங்க, மார்பகத்துல குத்துனாங்கன்னு சொல்லுது.
இதை வந்து நம்ம ஸ்பாட்ல இல்லை, அங்க பாதிக்கப்பட்ட பெண் அப்படி ஊடகத்துல சொல்றாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்றாங்க. சொல்றப்ப நமக்கு வியப்பா இருக்கு, இப்படியெல்லாம் நடக்குமா? நடக்கும். செந்தில் பாலாஜி நினைச்சா எது வேணாலும் நடக்கும். எல்லா அமைச்சர் மூர்த்தியை தாண்டிட்டு போயிட்டாரு. அமைச்சர் மூர்த்தி பிடிஆர் தியாகராஜனை தாண்டிட்டு மதுரையில கூட்டத்தை போட்டு போயிட்டார். திருச்சியில அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேரெல்லாம் உள்ளே வந்துருவானா அப்படின்னாரு. அங்கெல்லாம் நடக்காதுங்கன்னாரு. அதையும் முடிச்சுட்டு போயிட்டாரு. எல்லாத்தையோட ஹெட்டு நான் தானே, நான் தான் எல்லாத்துலேயும் 10 ரூபாய் பாட்டிலுக்கு வாங்கி கொடுக்குறேன், சம்பாரிச்சு கொடுக்குறேன், களவாண்டு கொடுக்குறேன், திருடி கொடுக்குறேன், இதுலேயும் கொலை பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி முன்னுக்கு வந்து ஓவர் ஆக்டிங் பண்ணி இவங்க பூரா மாட்டிக்கிட்டாங்க. முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு நீங்க வேங்கவேலுக்கு போகல, கள்ளக்குறிச்சிக்கு போகல, எத்தனையோ பிரச்சனை தமிழ்நாடு நடந்துச்சு, போகல. இன்னைக்கு கூட இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை முடிச்சு தான் வரேன். மேலூர்ல ராம் பிரசாத்னு ஒரு பையனை பட்டியலர் சமூகத்து மக்களால் அடிச்சு கொலை செய்யப்பட்டிருக்கான். ஓ அமைச்சர், அந்த ஊர் அமைச்சர் மூர்த்தி போய் பார்க்கல. இங்க மட்டும் உங்களுக்கு எப்படி அக்கறை வந்துச்சுன்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சி. வெக்கமா இல்லையா? நீங்க அரசியல் செய்யணுன்றதுக்காண்டி அரசியல் அனுபவம் இல்லாத ஒரு கூட்டம், தவெக கூட்டம் என்பது அரசியல் அனுபவம் இல்லாத ஒரு கூட்டம். அவங்க வர்றாங்க, அந்த பசங்க யாருக்குமே கண்ட்ரோல் பண்ண மாட்றாங்க. இந்த கண்ட்ரோல் இல்லாத கூட்டத்தை எப்படி கலவரமா மாத்தணும்னு சொல்லி செருப்பை விட்டு அறிகிற விஜயை உண்மையாக நேசிக்கக்கூடியவர்கள், விஜயை வந்து அதிகமா நேசிக்கக்கூடியவர்கள், அதிகாலையிலிருந்து நின்று நின்று பார்க்க வேண்டும் நிற்கக்கூடியவர்கள், 3 மணியிலிருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் அனுமதி இருந்தும் அவர் காலையிலே 7 மணிக்கே வந்து நின்றவர்கள் எப்படி செருப்பை விட்டு எறிவாங்க? அப்ப நீ செந்தில் பாலாஜி ஆளை வச்சு செருப்பை விட்டு அழைச்சோன்னே கலவரம் வரும், அந்த கலவரத்தை பயன்படுத்தலாம், அதை வச்சு கூட்ட நெரிசலை ஏற்படுத்தலாம்னு சொல்றாங்க. இந்த டாப் ஆங்கிள் ஒரு இது எடுத்திருக்காங்க.
ம்.
விஜய் வந்து கேட்கிறாரு, என்னங்க நம்ம கொடி கட்டி ஆம்புலன்ஸ்லாம் வருது? அதை பின்னோக்கி பார்த்தீங்கன்னா அண்ணன் எடப்பாடியார் பேசையில அந்த ட்ரோம் காட்சி காட்டுறாங்க. தொடர்ந்து ஒரு 10 ஆம்புலன்ஸ் வருது.
ம்.
அங்க பேச அப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்காரு, 10 ஆம்புலன்ஸ் எதுக்கு உள்ள வருது, அதுல திமுக ஸ்டிக்கர் ஒட்டி எப்படி வந்துச்சு? நீ தண்ணி பாட்டில் கொடுக்குறாரு செந்தில் பாலாஜி. எப்படி செந்தில் பாலாஜியோட ட்ரஸ்ட்ல இருந்து தண்ணி பாட்டில் வந்துச்சு? நீங்க வந்து ஆஸ்பத்திரிக்குள்ள முத ஆளா எப்படி நீங்க போனீங்க? உங்களை யாரு தகவல் சொன்னா? பல கொஸ்டின்ஸ் இருக்கு.
ம்.
நம்ம வந்து தனிநபர் விசாரணைன்றது செத்தவன் வீட்டுல போய் துக்க விசாரிக்கிறதா தனிநபர் விசாரணை?
செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு விசாரிக்கணும். அது இவங்க விசாரணை கமிஷன் விசாரிக்காது. இதை முழுக்க முழுக்கும் கரூர் மாப்பிள்ளை செந்தில் பாலாஜி செய்த சதியின் வெளிப்பாடு தான் இந்த கொலைகள். இது கொலைகள், இது வந்து விபத்துன்னெலாம் நம்ம சொல்ல முடியாது, இது கொலை. இந்த கொலை குற்றவாளி செந்தில் பாலாஜியை கைது செய்யணும். இவர் தான் முழுக்க முழுக்க எல்லா ஏற்பாடையும் செய்தவர். 24ஆம் தேதி கூட்டம் போடுறாரு. இந்த மாதிரி நிகழ்ச்சியும் மேலேருந்து எங்களுக்கு தகவல் வந்திருக்குன்னு சொல்றாரு. எல்லா அமைச்சரை விட பெஸ்டான அமைச்சர் நான் காட்டிக்கணுன்றக்காண்டி கொலை பண்ணியிருக்கேன். இதுதான் உண்மை. ஆனால் இந்த தனிநபர் விசாரணை கமிஷன்ல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சிபிசிஐடி வந்து சிபிஐ வந்து விசாரிக்கணும். சிபிஐ விசாரிச்சாதான் உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள். இது சென்ட்ரல் இப்ப வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அவங்க கூட எஸ்பிஜி கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்க கூட இருக்கக்கூடிய பாதுகாப்பு எஸ்பிஜி இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க என்ன நடந்துச்சுன்னு. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லணும். 15 மினிட்ஸ் தான் பேசணும். அதில் 5 நிமிஷத்துல கலவரம் வரப்பான்னு நான் கிளம்ப சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டார். ஆனால் இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கையிலேயே வந்து கலவரங்கள் வந்துருச்சு, தள்ளுமுள்ளு ஆயிருச்சு. 10,000 பேர் கூட நிற்க முடியாத ஒரு இடம். 10,000 பேருக்கு தான் அவங்க அனுமதி கேட்குறாங்க. நம்ம அந்த சந்தைப்பேட்டையை கேட்குறாங்க, பல்வேறு இடங்களை கேட்குறாங்க. அங்கெல்லாம் கொடுக்காம இந்த இடத்தை சூஸ் பண்ணி கொடுத்ததே செந்தில் பாலாஜி. இவர் தான் இந்த இடத்த கொடுத்து, அது டிச் இருக்க பகுதியில் கொடுத்து, எப்படி தள்ளுமுள்ளு ஆகும், போய் டிச்சில் அமுக்குவாங்க, அப்படியே அமுக்கி கொன்றுங்கடான்னு சொல்லி கொலை திட்டத்தை வகுத்து கொடுத்தவே செந்தில் பாலாஜி. இவனை விடவே கூடாது. கரூர் மக்கள், நான் சொல்றேன், கரூர் மக்கள் மனசாட்சி இருந்தா இந்த மாதிரி ஒரு கொலகாரனுக்கு நான் நீங்க வாக்கு போட்டு எடுத்திருப்பீங்க. கரு அந்த ஊர்ல அது ஊரு கரு உருவாகக்கூடிய கருவூரார் வாழ சித்தர் வாழக்கூடிய ஒரு புண்ணிய பூமியில இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்ததன் விளைவு 41 உயிர்கள் பலி, 90க்கு மேற்பட்டவர்கள் உடல் காயங்களோடு தப்பிச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்வுகள்லாம் அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய தேர்தலிலே திமுக என்ற ஒரு நச்சு சக்தி வேரும் வேரடி மண்ணோடு பிடுங்கி எறியும் வரை கரூர் மக்கள் தூங்கக்கூடாது. அதுதான் நீங்கள் இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய சாந்தி பூஜையாக இருக்கும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.